Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போது மீன் குழம்பு சுவையில் வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேங்க. வெண்டைக்காய் புளிக்குழம்பு பண்ணிவிட்டு கேரட்டு பீட்ரூட் பொரியல் பண்ண போகிறேன். இப்போது 4 பேருக்கு செய்கிறேங்க. புளி இந்த அளவு போட்டுக்கிட்டால் போதும். புளி ரொம்ப அதிகமாக சேர்த்துக்கிட்டா உடம்புக்கு கெடுதல். நல்லா வெந்நீர் கொதிக்க வச்சு அதில் போட்டிங்கன்னா சீக்கிரமாக கரைக்கலாம். இதில் போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதோட போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதோட போடலன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இந்த வெந்நீரோட கல் உப்பு சேர்க்கறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, சாப்பிடையில புளிப்பு மட்டும் தனியாக தெரியுங்க. அதனால் நல்லா இருக்காது. இது கூட போட்டிங்கன்னா எல்லாம் சேர்ந்து ஒன்றா மீன் குழம்பு மாதிரி சூப்பராக இருக்கும். எப்போவுமே நான் புளிக்குழம்புக்கும் மீன் குழம்புக்கும் புளியோட உப்பு போட்டுருவேங்க. நீங்களும் அதே மாதிரி செய்யுங்க. தனியாக போட்டால் நல்லா இருக்காது, புளிப்பு மட்டும் தனியாக தெரியும். அதனால தான் நான் இப்படி போடுவேன். நம்ம சமையலை ஆரம்பிக்க போகிறோம். பாருங்கள், இந்த வெண்டைக்காயை ஒரு 1/4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்படி நல்லா வதக்கிக்கணும். இப்போ இவ்வளோ இருக்குதுங்களா? அவர் வாங்கிட்டு வந்ததே ரொம்ப கம்மி தாங்க. நல்லா வதங்கிருச்சுன்னா எப்படி தெரியுங்களா தெரியும்? இங்கே பாருங்கள், இந்த இடத்த இப்படி தொட்டு பார்த்தா பிசு பிசுன்னு இருக்கும். வதங்காமல் இருந்தாக்க இந்த இடத்த இப்படி பிசு பிசுன்னு இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் நல்லா வதங்கிருச்சுன்னு அர்த்தம். நான் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கேன், நல்லா கேட்டுக்கோங்க. Notice the point. நல்லா வதக்கிட்டு குழம்பு தாளிக்கலாம். வெண்டைக்காய் நல்லா வதக்கியாச்சுங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சமாக போயிடுச்சு. இப்போ நம்ம செக்கெண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். மீன் குழம்பு புளிக்குழம்புக்கெல்லாம் நான் நல்லெண்ணெய் தாங்க சேர்ப்பேன். வறுவலுக்கும் நல்லெண்ணெய் தான் சேர்ப்பேன். அப்போ தான் சூப்பராக இருக்கும். 1/4 டீஸ்பூன் வெந்தயம் மட்டும் போட்டுக்கலாங்க. பச்சை மிளகா கருவேப்பிலையெல்லாம் சேர்க்க மாட்டேன். அது போட்டால் நல்லா இருக்க மாட்டேங்குதுங்க. ரொம்ப போட்டுறாதீங்க, கசப்பாக இருக்கும். அவ்வளோதான். இது நல்லா செவந்து வரணும். செவந்து வந்துச்சுங்க. இப்போ வெங்காயத்தை போட்டு பொன்னிறமாக வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி போட்டு நல்லா வதக்கலாம். இப்போ இதை தூளை போட்டு ஒரு 2 செகண்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்போ தான் மிளகா காரல் வாடை அடிக்காது. அரிசி வந்து சாப்பாட்டுக்கு வைக்கிறோம் இல்லைங்களா, அதில் ரெண்டாவது தண்ணியில் புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். இதை ஊற்றிக்கலாம். நம்ம இதுலேயே புளியிலே உப்பு போட்டாச்சு, அதனால் குழம்புக்கு உப்பு சேர்க்க வேண்டாங்க. அப்படியே வடிகட்டிக்கலாம். அப்படியே அவ்வளோதாங்க. இது நல்லா திறந்தே இருக்கட்டும். நல்லா கொதி வந்தோடனே வெண்டைக்காய் போட்டுட்டு அப்புறம் மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளேயும் மூடி வச்சுட்டு திறந்திங்கன்னா மிளகா காரல் வாடை அடிக்கும். இந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம வெண்டைக்காயை போட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாங்க. வெண்டைக்காய் வெந்துடும். வெண்டைக்காய் நல்லா வெந்துருச்சுங்க. தேங்காய் வந்து ஒரு 1/4 ஜார் கொஞ்சமாக ஒரு குழம்பு கரண்டியில், இங்கே பாருங்கள், இந்த குழம்பு கரண்டியில் ஒரு கரண்டி தேங்காய் அரைச்சி ஊற்றியாச்சு. தேங்காயெல்லாம் ஒன்றும் போடலைங்க, சும்மா தான் அரைச்சிருக்கிறேன். தேங்காய் ஊற்றி ஒரு 10 நிமிஷம் கொதிக்கணுங்க. கொதி வர ஆரம்பிச்சு அதுக்கு பிறகு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். 10 நிமிஷம் நல்லா கொதி வந்துருச்சுங்க. மீன் குழம்பு மாதிரி இருக்கும். இதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஏதாவது ஒரு பொரியல் தொட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. Thank you.